Hi friends, welcome back to Tamilmagesh vlogs. நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் கட்லெட். என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். கேரட்டு, பட்டாணி, வெங்காயம், பீன்ஸு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், வேக வச்ச உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கலாம். இது வந்து மீல் மேக்கர் நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் மீல் மேக்கர் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு, பச்சை மிளகாய், நறுக்கின கொத்தமல்லி, பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு சூடானது பச்சை மிளகாவும் பூண்டும் போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். பூண்டு பச்சை மிளகாய் லைட்டாக வதங்குந்தா அது கூடவே ஆனியன் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட. வெஜிடபிள்ஸ் பசங்க சாப்பிடலைன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இது செஞ்சு கண்டெயின் பண்ணி மூணு நாள் வரையும் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோன்னா நாலு நாள் அஞ்சு நாள் கூட சாப்பிடலாம். குழந்தைங்கள ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது நம்ம இது பொரித்து கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் வதக்கும் போதே கூட சால்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே மற்ற கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி, கேரட், பீன்ஸ் மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இடையிடையில மூடி போட்டு வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கிடும், காயெல்லாம் வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம ஊற வச்சு மசிச்சு வச்சுருக்க மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் மீல் மேக்கர் நான் சேர்க்குறேன். இல்லை உங்களுக்கு மீல் மேக்கர் வேணும்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா பக்கமும் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியான ஸ்நாக்ஸுங்க இது, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போது மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற டைம் தாங்க நம்மளுக்கு, மற்றபடி இது செய்யறதுக்கு ரொம்ப டைமே ஆகாது. நம்ம ஒரு தடவை செஞ்சு கண்டெயின் பண்ணி வச்சிட்டோன்னா நாலு நாள் அஞ்சு நாள் வரையும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றுமே ஆகாது. இது காய்கறிக்கெல்லாம் தேவையான சால்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இந்த காய்களுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். இன்றைக்கி அம்மா சிலிண்டர் ஷேப்பில் பிடிச்சிருக்காங்க. நம்ம வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பு இல்லை ட்ரையாங்கிள் ஷேப்பு எது வேணுமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் பிடிச்சிட்டு மைதா மைதா வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் மைதா வந்து தண்ணி கலந்து வச்சு மைதாவில் போட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் போடுறோம்.
இது சருமத்தினுள் ஊடுருவி உள்வீக்கத்தை குறைக்கும். அயோடெக்ஸ் பாம்.
வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். எப்படி செஞ்சுருக்காங்களோ ஒரு ஸ்டெப் கூட ஸ்கிப் பண்ணாங்க. அதே மாதிரி பண்ணிங்கன்னா இதே மாதிரி வரும். டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு தடவை நீங்கள் இது செஞ்சிங்கன்னா அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. இன்னொரு நாள் நான் வந்து நான்வெஜ் கட்லெட் போடுறேன். இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா அது வந்து உதிர்ந்து வராது. நம்ம பொரியும் போது வந்துட்டு உடையாமல் நல்லா பொரியும், பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம எல்லா காய்கறியுமே நம்ம வேக வச்சு போடுறதுனால நம்ம மேலே இருக்கிறது மட்டும் கிறிஸ்பியாக பொரியிற அளவுக்கு எண்ணெயில் பொரிச்சோன்னா போதும். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் நம்ம மேலே போடுறதுனால, கோட்டிங் கொடுக்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மேலே உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மற்ற எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
ரொம்ப பிடிக்கும்னு தோணுது. அப்ரூவல் கொடுங்க. ட்ரஸ்ட் கடையே வச்சுப்பேன்.
இப்போ ஒரு வச்சு எண்ணெய் சூடானதும் உருண்டைங்களை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதாவது கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா பொரிச்சிக்கலாம். போட்டோன்னே திருப்பக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே அது நல்லா ப்ரௌன் ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சாலே போதும். நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் கட்லைட் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
தம்பிய.